Welcome to Sri Pack Srinivasan. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் இருக்கிற எக்கோ ப்ராடக்ட்ன்ற ஒரு தேங்காய் நார் கம்பெனிக்கு மிஷின் கொடுக்க வந்திருக்கோம். இந்த மிஷின் பற்றியும் இந்த ப்ராடக்டை பற்றி இப்போ டீட்டெயில் சொல்கிறேன். இந்த ப்ராடக்ட் வந்து எக்ஸ்போர்ட்டுகளுக்கு யூஸ் பண்ணுறோம். என்னென்னா ஒரு particular country Japan, Canada, Singapore, Dubai இந்த மாதிரி மண் வளம் கம்மியாக இருக்கிற ஏரியாக்களுக்கும் மண் வளம் இல்லாத ஏரியாக்களுக்கும் இதை கொடுக்குறோம். அதாவது எடுத்துக்காட்டுக்கு மாடி தோட்டம் இந்த மாதிரி விவசாயிகளுக்கு மண்களுக்கு தேவைப்படுறதுக்கு பதிலாக இந்த தேங்காய் நார் கேக்கை வந்து நம்ம அங்கே பயன்படுத்தினோம்னா உங்களுக்கு வந்து வாட்ரு வந்து சேவிங்ஸில் இருக்கும். மாடி தோட்டம் இந்த மாதிரி சின்ன சின்ன செடிகள், ஃப்ரூட்ஸ் சம்மந்தமானது, இந்த வெஜிடபிள் சம்மந்தமான செடிகள் வளர்த்துறதுக்கு இது ரொம்பவும் எளிதாக இருக்கும். இப்போ வந்து எல்சிலர் டனல் இந்த மிஷினோட நேமு. இந்த எல்சிலர் டனலில் யூஸ் பண்ணி தான் ஷ்ரிங்க் ரேப் பண்ணால் தான் எக்ஸ்போர்ட்டடுகளுக்கு பயன்படுத்த யூஸ் பண்ணோம். இந்த மிஷினை வச்சு நம்ம ஸ்வீட் பாக்ஸு, இந்த மாதிரி காட்டன் பாக்ஸ் சம்மந்தமானது, இந்த கேக் சம்மந்தமானது, இந்த ட்ரே கண்டெய்னர் சீலிங் சம்மந்தமானது, இது மாதிரி எல்லாத்துக்கான நோட் புக் தேவையானதை அவுட்டர் பேக்கிங் பயன்படுற எல் சீலர் மிஷினு இவங்களுக்கு கொடுத்துருக்கிறது தேங்காய் நாருக்கு. இப்போ இந்த மிஷினோட அசம்பிள் ப்ளஸ் வந்து ட்ரையல் எப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த machine name shrink wrapping machine. Model வந்து நாற்பத்தஞ்சுக்கு இருபத்தி அஞ்சு, த்ரீ பேஸ் வேணும் கம்பல்சரி. இதுதான் வந்து ஷ்ரிங்கபிள் பண்ணுறது. இப்போ நம்ம எல் சீலரை இதோட அட்டாச் பண்ணுவோம். எல் சீலரில் ரெண்டு டைப் இருக்குது. மோட்டர் டைப் ஒன்று, வித்தவுட் டைப் மோட்டர் டைப் ஒன்று. மோட்டர் டைப்புனா நமக்கு வந்து பீஸை கட் பண்ணோன்னே அதை வந்து டேக் கன்வேயர் பண்ணி தள்ளி கொண்டு போயிடும். இதே மோட்ரு இல்லாதனா நம்ம ஃபீட் பண்ண வேண்டியதாக இருக்கும் ஒவ்வொன்றா கட் பண்ணிட்டு. எல் சீலரோட பர்பஸ் என்னென்னா நம்மளோட பாலிஓலி ஃபிலிமை வந்து நம்ம வந்து இப்போ வைக்கிற ப்ராடக்டை அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி கொடுக்குறதுக்கு பயன்படும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ பாருங்களேன், எந்த பொசிஷனில் வேணாலும் நம்ம பீஸை வச்சு கட் பண்ணிக்கலாம். எல் டைப்பில் உங்களுக்கு கட்டி கட் பண்ணி கொடுக்கும். கட் பண்ணிட்டு இந்த கன்வேயர் இருக்கனால டேக் ஆகி அப்படியே ஆட்டோமேட்டிக்காக கன்வேயரில் போய் உங்களுக்கு விழுந்துடும். விழுந்து அது எப்படி பாருங்கள், லேமினேட் பண்ண மணிக்கு ஷ்ரிங்கிங் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே, இந்த மாதிரி லேமினேட் பண்ண மணிக்கு உங்களுக்கு ஷ்ரிங்க் ஆயிரும். ஸோ இதனால் வந்து உள்ளே வந்து உங்களோட ப்ரா பொருள் வந்து ஈரப்பதமாகாமல் இருக்கிறதுக்கும், எதுவும் கலப்படம் பண்ணாமல் இருக்கிறதுக்கும், எதுவும் ப்ராடக்ட் வந்து தூக்கி தூக்கி வைக்கிறப்ப டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கும் எல் சீலர் பயன்படும். ரெண்டாவது வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு கம்பல்சரியாக இந்த எல் சீலர் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு அலோட் பண்ணுவாங்க. நம்ம ஷ்ரிங்க் ஆகிறதுல மூணு வகையான கவர்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பாலிஓலி கவர்ஸு, ரெண்டாவது வந்து பிவிசி கவர்ஸு, மூணாவது எல்டி கவர்ஸு. பாலிஓலி வந்து இந்த மாதிரி வெயிட்லெஸ் கம்மியான ப்ராடக்ட்டுகளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு பாலிஓலி கவர் யூஸ் பண்ணுவோம். பிவிசி கவர் வந்து லோடு அதிகமான ப்ராடக்ட்டுக்கு சிங்கிள் சிங்கிளாக விடுறதுக்கு பயன்படுத்துவோம். எல்டி கவர் வந்து நம்ம வாட்டர் பாக்கெட் பன்னெண்டு பாட்டில் பதினஞ்சு பாட்டில் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பயன்படுத்துக்கு. பாருங்கள் ப்ராடக்ட் எவ்வளோ நைஸாக வந்திருக்குன்னு அப்படியே உங்கள் லேமினேட் பண்ண மாதிரி வந்திருக்கும். இப்போ நான் ஒர்க் பண்ணி பார்த்து ட்ரையல் எடுத்து ரிஜெக்ட் ரிசல்ட் கொடுத்தாச்சு. இப்போ அந்த மிஷின்காரங்களுக்கு ட்ரைன் அப் கொடுக்குறோம்.
ஓகே, அவங்களும் ப்ராக்டிஸ் எடுத்துட்டாங்க. நம்மளது எப்பயுமே மிஷின் வந்து ஈஸி ஹேண்ட்லிங்காக தான் இருக்கும். ப்ளஸ் வந்து ஈஸியாக மூவபிள் பண்ணிக்கலாம், யார் வேணாலும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். லேடிஸ் ஜென்ஸ் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பர் மினிட்டுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பீசஸ் எடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ லேமினேட்டை. ஒரு தடவை ப்ராடக்ட்டை நம்ம செட் பண்ணி பார்த்துட்டாலே கண்டினியூவாக அதே ரிசல்ட்டு தான் வரும். உங்களுக்கு ஒரு லீக்கேஜோ ரெண்டாவது கட் ஆகிறதோ அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது. இப்போ போட்டது ஒரு கிலோ போட்டோம். இப்போ வந்து இது சின்ன பீஸு, அதாவது சின்ன சின்ன செடிகள் நடுறதுக்கு இது இதை கூட சின்ன சைஸ்லாம் அவங்க ப்ராடக்ட் நிறையா வச்சுருக்காங்க. இது வந்து சின்ன சைஸ் வெட்டுறதுக்கு இந்த ப்ரா இந்த ப்ராடக்ட்டும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, இது மாதிரி எல்லா வகையான மிஸ் பேக்கிங் மிஷினரியும் இருக்குது. இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணாலும், இதை பற்றி ட்ரையல் எடுக்கணுன்னாலும் வீடியோவில் ஒரு டிஸ்பிளே நம்பருக்கு கால் செஞ்சு அந்த ஃபேக்ட்ரியில் வந்து விசிட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, நன்றி, thank you. Next வீடியோவில் சந்திப்போம். பாய். உங்கள் ஸ்ரீ பேக் சீனிவாசன்.